வருங்காலம் உன் வசப்படும். நிகழ்காலத்தை திருத்த வேண்டும். கடந்த காலத்தை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை, அதனால் எந்த பயனும் இல்லை. ஆனால் கடந்த காலத்தில் நமக்கு பயிற்சி கொடுத்தார்களே அவர்களை நினைவிலே வைத்திருக்க வேண்டும். இந்த சங்கம் நன்றாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே எந்த மூலை முடுக்குகளில் எல்லாம் நீங்கள் தேங்காய் பழம் உடைத்து போய் கோயிலில் பூஜை செய்கிறீர்களோ அன்றைக்கு போடுகின்ற அந்த அந்த அருவாளை எடுத்து தேங்காயில அடிக்கிற போதெல்லாம், அந்த அடிக்கிற போதெல்லாம், மணி அடிக்கிற போதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் பயிற்சி கொடுத்த தமிழ்நாடு பூசாரிகள் நலச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளுடைய ஞாபகம் உங்களுக்கு வர வேண்டும். ஏன் தேங்காயை கோயிலிலே போய் உடைக்கிறோம்? எதற்காக கோயிலில் கொண்டு போய் தேங்காய் பழம் உடையப்பா என்று சொல்லுகிறோம்? எதற்காக தேங்காய் உடைப்பது? தேங்காய் உடைப்பதற்கு சுவாமி அவர்கள் வேறு விளக்கம் சொல்லியிருக்கா, பல பேர் இந்த விதத்திலே சொன்னார்கள். எனக்கு தெரிஞ்சு சொல்லுகிறேன், அவ்வளவுதானே தவிர நான் எல்லாம் தெரிந்தவர் என்று நான் சொல்லவில்லை. தேங்காய் உடைப்பது என்று சொன்னால் உச்சத்திலே உயரத்தில் இருக்கக்கூடிய தேங்காயை கொண்டு வந்து நான் என்கிற அகந்தையை, நான் என்கிற அகந்தை நமக்குள்ளே இருந்து உடைபட்டால் சுவை நீர் கிடைக்கும், சுவையான வாழ்க்கை கிடைக்கும், ஆனந்தமான பாதை கிடைக்கும், ஒளியான பாதை கிடைக்கும். நான் என்கிற அகந்தை உடைகின்ற போது, தேங்காய் உடைக்கிற போது சுவை நீர் எங்கே வெளிப்படுவதைப் போல நான் என்கிற அகந்தை நம்மை விட்டு போய்விட்டால் அதுல மிகச் சிறப்பாக ஆனந்தமாக வாழ்க்கை ஒளிரும். மறுபிறப்பே இல்லை. ஒரு மாங்காயை தின்றுவிட்டு வீசினால் அந்த மாங்காய் வருவது எச்சில் பட்டது. ஆனால் வாழைப்பழத்திலே நீங்கள் வீசினால் அது முளைத்து வராது. மறுபிறப்பே இல்லை என்பதற்காகத்தான் நாம் குளத்தை வைக்கிறோம். மறுபிறப்பு இல்லை என்பது. ஆனால் அதை வைத்துக் கொண்டு 100 பேர் பசியாக்க முடியும். அதை இல்லை என்று சொல்லுவதில்லை. இறைவனுக்காக படைக்கப்பட்டதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வாழையடி வாழையாக ஆரம்ப காலத்திலேயே அவர்கள் காட்டிய மொழி. நாம் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஒரு 50,000 1 லட்சம் ஆண்டுகள் இருக்கட்டும், ஒரு கத்தரிக்காய் என்பதை முதலில் கண்டுபிடித்தவர் யார்? ஒரு மிளகாய் என்பதை கண்டுபிடித்தவர்கள் யார்? ஒரு தேங்காய், மாங்காய், சுண்டல், பட்டாணி என்று ஒவ்வொன்றுக்கும் பெயர் வைத்தவர்கள் யார்? மாடு கண்டுபிடித்தது யார்? முதல் மாடு. அந்த மாடு என்ன கொடுத்து சொன்னா, ஐயா ஆன்மீக கடவுளுக்கு கோயிலுக்கு போய்தான் கும்பிட வேணுமான்னு கேட்டாரு. அதுக்கு வாரியார் சாமி சொன்னாரு, மாட்டுல பால் இருக்குது, ஆனா கொம்பு வழிய கறக்க முடியாது, காம்பு வழிய கறந்தா தான் பால் வரும்னார். அப்போ நீங்க பயிற்சி எடுத்து கோயிலில் வந்து கற்றுக்கொண்டால் தானே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் அசை போட முடியும். சாட்டை தினந்தோறும் மாநில தலைவர் அவர்கள் எனக்கு அன்றாடம் செய்திகளை ஆசிரியர் அவர்கள் கொடுக்கின்ற பயிற்சியை இவருக்கு நீங்கள் சிறப்பாக ஒரு நிமிடம் கையை தட்டாமல் தட்டுங்கள், தட்டுங்கள், தட்டுங்கள்.
ஏனென்றால் அத்தனை விஷயங்களுக்காக அவர் கொடுக்கின்ற பயிற்சி ஒரு அற்புதமான பயிற்சி அவர் வழங்குகிறார். ஒரு 100 நாளைக்கு ஒரு சினிமாவை ஓட்டக்கூடிய ஆபரேட்டருடைய நிலைமை நினைச்சு பாருங்க. ஒரு படம் நன்றாக இருக்கிறது, நடிகர்கள் நன்றாக நடித்திருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுவோம். 100 நாள் அந்த ஆபரேட்டர் அந்த படத்தை ஓட்டணும், சலிப்பில்லாம அந்த சீனை பூரா பார்க்கணும். அந்த மாதிரி பயிற்சி கொடுத்த அத்தனை பேரும் ஆனந்தமா வருத்தம் இல்லாம தாமரை முகத்தை போல மலர்ந்த முகத்தை போல உங்களை பார்க்கிற போது எல்லாம் ஒரு கட்டுப்பட்டு பயிற்சி எடுத்ததனுடைய விளைவுதான். பல வேலையை விட்டு மாநில தலைவர்களும் இங்கே இருக்கிறார்கள், அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். நம்முடைய இந்து மதத்திலே எல்லா நோய்களுக்கும் மருந்து இருக்கிறது, எல்லா ஆத்திரங்களுக்கும் வழி இருக்கிறது, எல்லா சிக்கல்களுக்கும் சிரமங்களுக்கும் வழி இருக்கிறது. இந்து மதம் என்கின்ற ஒரு மதம் ஏன் வந்தது, எதற்கு வந்தது என்கிற ஆராய்ச்சி எல்லாம் தேவையில்லை. சிக்கன பற்றினேன் தேவனே உன்னை, சிக்கன பற்றினேன் தேவனே உன்னை. கண்ணதாசன் சொன்னா, ஒருத்தனுக்கு படிப்பு வருதோ இல்லையோ அவனுக்கு பக்தி வந்தா உருப்படியாவான்னு சொன்னாரு. சின்ன பசங்க சாட்டை போட்டாங்க ரெண்டு பேரும், வீடியோல பார்த்த பெரியவங்க எல்லாம் போட்டாங்க. அந்த சாட்டை போட்டதனுடைய விளைவு, அந்த குழந்தைகள் அடிக்கின்ற சாட்டை இந்த பயிற்சி முகாம் வெற்றி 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 என்று நான் முடிவு செய்திருக்கிறேன். சாதாரணமான வேலையில் இந்த பயிற்சி கொடுப்பது. ஆன்மீகத்திலே பல பேர் வேடதாரிகளாக கூட வெளியில இருக்கிறார்கள். குரு சரணாம்புஜ நிர்பர பக்த சம்சார அஜிராத்பவ முக்த சேந்திரிய மானச நியமாத் ஏவம். குரு சரணாம்புஜ நிர்பர பக்த சம்சார அஜிராத்பவ முக்த சேந்திரிய மானச நியமாத் ஏவம்ங்கிறது ஆதிசங்கரர் சொல்றாரு பஜகோவிந்தத்துல. ஆதிகுரு சன்னதியில் வேதமோடு பூஜை செய்து பாதமலர் பக்தி கொள்ளடா, ஆயிரம் புறப்படுக்கும் பாவநிலை தன்னை விட்டு ஆண்டவனை சேர்ந்து கொள்ளடா, நீதி நெறி கண்டவரும் நேர்நெறியில் நின்றவரும் வேதனுக்கு சொந்தமல்லவா, நீளுலகில் காணுமுந்தன் ஊனவழி வேறு வழி இல்லை அல்லவா, ஏதுமில்லை என்பவர்க்கு என்ன இல்லை என்று வரும் மாதவனை பாடு மனமே, இந்து மத சங்கரனை நிந்தையில் நெஞ்சில் வைத்து ஈசன் புகழ் பாடு மனமே என்கிறார் ஆதிசங்கரன். அவர்தான் இந்து மதத்திலே காணாபத்தியம் என்கின்ற ஒன்றை கண்டுபிடித்தவர். அவர்தான் சாக்தம் என்பதை கண்டுபிடித்தவர்.